நண்பர்களே, இந்த மாதம் தொடக்கத்தில் கனடாவின் மிசிசாகாவில் பிரபு ஸ்ரீராமனுடைய 51 அடி உயரமான திருவுருவச் சிலையும் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி தொடர்பாக மக்கள் பெரும் உற்சாகத்தில் இருந்தார்கள். சமூக ஊடகங்களில் பிரபு ஸ்ரீராமனுடைய மாபெரும் திருவுருவச் சிலை மீதான காணொளிகள் நன்கு பகிரப்பட்டன. நண்பர்களே, இராமாயணம் மற்றும் பாரத நாட்டு கலாச்சாரத்திடம் அன்பு இப்போது உலகின் அனைத்து இடங்களிலும் சென்றடைந்து வருகிறது. ரஷ்யாவின் ஒரு புகழ்மிக்க இடம் விளாடிவாஸ்டாக். குளிர்ந்த காலத்தில் இங்கே தட்பவெப்பம் பூஜ்ஜியத்திற்கு கீழே 20-30 டிகிரி செல்சியஸை கூட தொடக்கூடிய இடமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் விளாடிவாஸ்டாக்கில் ஒரு வித்தியாசமான ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டது. இதிலே ரஷ்ய நாட்டு குழந்தைகள் வாயிலாக இராமாயணத்தின் பல்வேறு கருத்துக்கள் தொடர்பாக வரையப்பட்ட ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இங்கே ஒரு போட்டிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்து பாரத நாட்டு கலாச்சாரத்திடம் பெருகி வரும் விழிப்புணர்வை பார்க்கும் போது உள்ளம் மிகவும் சந்தோஷத்தில் விம்முகிறது.